கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட இன்றைய வேத வசனம், இந்த நாளிலே நாம் பார்க்க போகிற வேத வசனம் ஏசாயாவின் தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நாம் பார்ப்போமானால், இனி நீ அழுது கொண்டிராய். இந்த நாளிலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த காரியத்தை குறித்து அழுது கொண்டிருந்தீர்களோ அந்த அழுகையை, அந்த சத்தத்தை தேவனாகிய கர்த்தர் இப்பொழுது உங்களை பார்த்தவர் சொல்லுகிறார், நீ எந்த காரியத்தை குறித்து புலம்பி அழுது கொண்டிருந்தாயோ இனி அந்த காரியத்தை குறித்து அழ போகிறது இல்லை என்று தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்தவர் சொல்லுகிறார். அவர் சீயோனுக்கு ஆறுதலை அளித்த தேவன். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட எந்த காரியம் உங்களுக்கு துக்கமாய் காணப்பட்டதோ, எந்த காரியத்தை குறித்து நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்துல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இனி நீ அழுது கொண்டு இராய். நீ அழுது கொண்டு இராய் என்றால் உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு சம்பவம், அது நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு வேதனையின் சம்பவமாக இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு முழுவதும் கூட நம்முடைய வாழ்க்கை ஒரு கண்ணீரின் பாதையில இருந்திருக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாச்சு அந்த காரியத்திற்கு ஒரு முடிவு வராதா என்று சொல்லி அநேக நேரங்களில் பிரயாசப்பட்டு நாம் அதற்காக நாம் இருந்திருக்கலாம். ஆனாலும் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு நம்முடைய வாழ்க்கையில மீண்டுமாக அந்த துக்கமோ அந்த துயரமான சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையில இப்பொழுது இடம்பெறும் பொழுது இன்னும் கண்ணீரின் பாதையில, இன்னும் வேதனைகளுக்கு மத்தியில நாம் கடந்து செல்லும் பொழுது, ஐயோ என் வாழ்க்கையில எப்போ ஒரு முற்றுப்புள்ளி இந்த கண்ணீருக்கு உண்டாகும் என்று சொல்லி கூட வேதனையோடு கூட இருந்திருக்கிற உங்களில் ஒருவர் யாராவது இப்பொழுது இந்த காரியத்தின் நிமித்தமாக கடந்த ஆண்டுகளில் நமக்கு நடந்த சம்பவங்கள், நாம் கடந்து வந்த பாதைகள், நம் குடும்ப சூழ்நிலைகள், வேலையிலோ தொழிலிலோ நீங்கள் செய்து கொண்டிருந்த வியாபாரத்தின் நிமித்தமாகவோ அல்லது குடும்பத்தில் உள்ள யாராவது ஒருவர் நிமித்தமாகவோ உங்களுடைய வாழ்க்கை ஒருவேளை கண்ணீரின் பாதையில போய் கொண்டு இருந்திருக்கலாம். வேலையில கண்ணீரின் பாதை போய் கொண்டு இருந்திருக்கலாம். தொழிலோ வியாபாரத்திலே கண்ணீரின் பாதையில போய் கொண்டு இருந்திருக்கலாம். ஊழியத்திலும் கூட ஒருவேளை கண்ணீரின் பாதையில உங்களுடைய ஊழியத்தில் நீங்கள் போய்கொண்டிருந்திருக்கலாம். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் கூட சரி, தேவனாகிய கர்த்தர் இப்பொழுது ஒரு வாக்காய் வாக்கு தத்தமாய் நமக்கு கொடுக்கிறார். இனி நீ அழுது கொண்டிராய். இனி உன் வாழ்க்கையில எந்த ஒரு அழுகையும் அழுகையின் சத்தமும் இனி கேட்கப்படுவது இல்லை. கர்த்தர் இந்த ஆண்டு முழுவதும் உன்னையும் உன் குடும்பத்தையும் நடத்துகிறது உன் கண்கள் காண போகிறது. உன் வாழ்க்கையில் அவர் சொல்லுகிறார் என்றால் உனக்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். உன்னுடைய இதுவரைக்கும் நீ ஜெபித்த ஜெபத்திற்கு பதில் வரப்போகிறது. ஏனென்றால் சீயோனுக்கு ஆறுதல் செய்த தேவன் இன்றையிலிருந்து உன்னையும் இந்த வேலையிலே ஆறுதல் படுத்தி உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் எந்த காரியத்தை குறித்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயோ, நீ கலங்கி கொண்டிருந்தாயோ, அதில் இனி அந்த வேதனையோ கலக்கங்களோ இனி இருக்க போகிறதில்லை. ஆகையால் தான் அவர் சொல்லுகிறார், நீ அழுகிறது இல்லை, இனி நீ அழுகிறது இல்லை. அந்த அழுகைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைக்க போகிறார். பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் உங்களுக்காக இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். உங்களுக்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். இதுவரைக்கும் உங்களுக்கு நீதி கிடைக்கவில்லையாம். இப்பொழுதில் இருந்து கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்ய போகிறார். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு உங்களுக்கு பதில் கொடுக்க போகிறார். பத்தொன்பதாவது வசனம், சியோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாய் இருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டிராய். உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். நீங்க இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையை கண்டு பயப்படாதீங்க. எந்த காரியத்தை குறித்து நீங்க அனுதினமும் அழுது கொண்டிருக்கிறீர்களோ, ஒருவேளை நீங்க அழுகிறது உங்க குடும்பத்துக்கு கூட தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா உங்களையும் என்னையும் உண்டாக்கினவர் அத்தனையும் அறிந்திருக்கிற தேவன்.
உன் வாழ்க்கையின் அழுகைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறார். நீ விட்ட ஒவ்வொரு கண்ணீரும் தேவனுடைய சமூகத்தில் எட்டி இருக்கு. அது துருத்தி முழுவதுமாக இதுவரை நிரப்பப்படாமல் இருந்திருக்கலாம். இன்றைக்கு நிரப்பப்பட போகிறது. இன்றைக்கு ஓடு உன் அழுகையின் சத்தம் இது முதல் இனி கேட்கப்படுவதில்லை. ஏனென்றால் இனி நீ அழுது கொண்டிராய். உன் வாழ்க்கையின் அழுகையின் சத்தத்துக்கு தேவன் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கப் போகிறார். உங்கள் துக்கத்தை கர்த்தர் இந்த நாளிலிருந்து சந்தோஷமாய் மாற்றப் போகிறார். உன் வாழ்க்கையில இது வரைக்கும் நடந்த அத்தனை சம்பவங்களில் கர்த்தர் ஒவ்வொரு காரியத்தை நினைத்திருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக இறங்க போகிறார். கர்த்தர் உங்களுக்காக நீதி செய்ய போகிறார். கர்த்தர் உங்கள் மீது மனதுருகுகிற தெய்வம் அவர். அவர் இந்த நாளில் இருந்து உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார். இப்பொழுதும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் கொடுத்திருக்கிற இந்த வாக்குத்தத்த வசனத்திற்காக உமக்கு நன்றி. இனி நீ அழுது கொண்டிராய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய அழுகையின் சத்தம் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் எட்டியிருக்கிறது அல்லவா? ஆண்டவரே, அவர்கள் எந்தெந்த காரியத்தை குறித்து இதுவரையும் அவர்கள் பயந்து கலங்கி கொண்டிருந்தார்களோ, எந்த எந்த காரியத்தை குறித்து குடும்ப சூழ்நிலையோ, பிள்ளைகளை குறித்தோ, கணவனை குறித்தோ, மனைவியை குறித்தோ, பெற்றோரை குறித்தோ, ஆண்டவரே குடும்பத்தை குறித்து எந்த காரியத்தில் அவர்கள் இதுவரையிலும் ஒருவருக்கு தெரியாமல் ஒருவர் அழுது கொண்டிருந்தார்களோ ஐயா, இனி அவர்களுடைய அழுகையின் சத்தத்தை கர்த்தாவே நீரல்லவா கேட்டிருக்கிறீர். இந்த நாளிலே கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வீராக, ஒரு அதிசயங்களை கர்த்தர் செய்வீராக. இது முதல் ஆண்டவர் அவர்களுடைய துக்கங்கள் அனைத்தையும் கர்த்தாவே நீர் நீக்கி போட்டு ஒவ்வொருடைய முகத்தில் உள்ள கண்ணீரை கர்த்தர் துடைத்து ஆண்டவர் என் தேவன் சீயோனுக்கு ஆறுதல் செய்த தேவன் இன்றையில இருந்து இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என் தேவனாகிய கர்த்தர் அற்புதங்களை அதிசயங்களை செய்து உம்முடைய நாமத்தை இவர்கள் மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.